வணக்கம். எங்களின் கடந்த சில வீடியோக்களில் EPFOவின் உறுப்பினர் மற்றும் அவரது குடும்பம் அல்லது பரிந்துரைக்கப்பட்டவருக்கு வழங்கும் பல்வேறு வகையான ஓய்வூதியங்களைப் பற்றி கூறினோம். இந்த வீடியோவில் நாம் EPS 1995 திட்டத்தின் பற்றிய பொதுவான கண்ணோட்டத்தை வழங்குவோம். EPFO தனது ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தை நவம்பர் 16, 1995 இல் தொடங்கியது. இது குடும்ப ஓய்வூதிய திட்டம் 1971க்கு பதிலாக மாற்றப்பட்டது. குடும்ப ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினர் இறந்தால் மட்டுமே குடும்பம் ஓய்வூதியம் பெறும். புதிய திட்டத்தில் உறுப்பினருக்கும் ஓய்வூதியம் வழங்க வழிவகை செய்யப்பட்டு உள்ளது. உறுப்பினர் தவிர குடும்பம் அல்லது நாமினிக்கும் ஓய்வூதியம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் விதிகளின்படி ஒரு உறுப்பினர் 10 ஆண்டுகள் பங்களிப்பை செலுத்திய பிறகு அவர் ஓய்வூதியம் பெற தகுதி அடைகிறார். ஒரு உறுப்பினர் தனது நிறுவனத்தில் இருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஓய்வூதியம் பெறலாம். அதாவது 58 வயதை அடைந்த பிறகும் 10 ஆண்டுகள் பங்களிப்பை செலுத்திய பிறகும் ஒரு உறுப்பினர் தான் பணிபுரியும் போதே ஓய்வூதியம் பெறலாம். மேலும் ஒரு உறுப்பினர் 50 வயதை பூர்த்தி செய்து 10 ஆண்டுகள் பங்களிப்பு சேவையை பெற்று வேலையை விட்டு வெளியேறினால் அவர் குறைந்த விகிதத்தில் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவராவார். ஒரு உறுப்பினரின் ஓய்வூதியம் அவரது ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவையின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. அதாவது ஓய்வு பெறுவதற்கு முந்தைய 60 மாதங்களின் சராசரி சம்பளத்தில் விகிதாச்சார அடிப்படையில் ஓய்வூதியம் கணக்கிடப்படுகிறது. நீங்கள் எவ்வளவு ஓய்வூதியம் பெறுவீர்கள் என்பதை அறிய விரும்பினால் எங்கள் வலைத்தளமான www.epfindia.gov.in க்கு சென்று இடதுபுறத்தில் உள்ள ஆன்லைன் சேவைகள் என்ற பெட்டிக்குச் செல்லவும். இங்கு EDLI மற்றும் பென்ஷன் கால்குலேட்டரை காணலாம். இந்த கால்குலேட்டரை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள ஒரு புதிய திரை திறக்கும் மற்றும் இடது பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தாவலை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் EDLI மற்றும் பென்ஷன் கால்குலேட்டரின் முகப்பு பக்கத்தை அடையலாம். இங்கு மேலே கொடுக்கப்பட்டுள்ள பென்ஷன் கால்குலேட்டர் தாவலில் கிளிக் செய்யலாம். நீங்கள் பென்ஷன் கால்குலேட்டரை அடைவீர்கள். அதில் உங்கள் விவரங்களை உள்ளிடுவதன் மூலம் உங்கள் ஓய்வூதியத்தை கணக்கிடலாம். ஒரு உறுப்பினர் 20 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவையை பெற்றிருந்தால் அவருக்கு 2 ஆண்டுகள் போனஸும் வழங்கப்படும்.
பொதுவாக ஒரு உறுப்பினருக்கு 58 வயது நிறைவடைந்தவுடன் ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆனால் ஒரு உறுப்பினர் 50 வயதை நிறைவு செய்து 58 வயது பூர்த்தி அடைவதற்கு முன் ஓய்வு பெற்றால் அவர் குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை பெறலாம். இதன்படி ஓய்வூதியம் ஆண்டுக்கு 4% குறைக்கப்படும். மேலும் உறுப்பினர் விரும்பினால் 58 வயதிற்கு பிறகு ஓய்வூதியத்தை 60 வயது வரை ஒத்திவைக்கலாம். அப்படியானால் அவர் 59 வயதில் 4% அதிக ஓய்வூதியத்தை பெறுவார். 60 வயதில் ஓய்வூதியம் 8% அதிகரிக்கப்படும். அதற்காக அவர் குறைந்தது 10 ஆண்டுகள் பங்களிப்பை செலுத்தியிருக்க வேண்டும். மேலும் உறுப்பினர் 58 வயதிற்கு பிறகும் சேவையில் இருக்கிறார். பின்னர் அவர் தொடர்ந்து 60 வயது வரை ஓய்வூதிய நிதிக்கு பங்களிக்கலாம். அந்த சூழ்நிலையில் அவரது ஓய்வூதியத்தை கணக்கிட அவரது சேவை மற்றும் 58 வயதிற்கு பிறகு வாங்கும் சம்பளம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். அதன் காரணமாக அவருக்கு அதிக ஓய்வூதியம் கிடைக்கும். எனவே இது உறுப்பினர் ஓய்வூதியம் பற்றிய தகவல் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். எங்களின் வீடியோக்களை பார்த்து பகிருங்கள். ஜெய்ஹிந்த்.